ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது சூரியனுடைய பயிற்சியானது ஏற்படக்கூடிய இந்த ஒரு நேரம், உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் பயிற்சியாகக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் இருக்க போகுது, எந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் உங்களுக்கு நல்லா இருக்கும், இது மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்கள் அப்படின்றது நாளுக்கு நாள் ஆனது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாற்றத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து ஏற்படும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த 9 கிரகங்களில் 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பகவான் உங்களுக்கு பெயர்ச்சியாகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ரணருணு ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அவரை தொடர்ந்து 21ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இருக்கு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரணருணு ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த ஒரு 2 கிரகங்களுடைய பயிற்சிகளானது இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பயிற்சிகளாக வந்து இருக்கு. ஸோ அதனால் சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள், எல்லாமே வந்து செய்ய முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை அதிகமாக வளர்த்து கொள்ளக்கூடியவர்கள் தான். ஸோ உங்களுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கை இன்னுமே வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புத்தியில் ஒரு தெளிவானது கிடைக்க போகுது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் இது செய்யலாமா வேணாமா, எது நல்லது கெட்டது அப்படின்னே வந்து தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லையா? ஸோ இப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரித்து பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நேரம். எதிர்பாராத ஒரு சில திருப்பங்களை எல்லாம் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை வந்து செய்ய முடியும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய செயலில் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதுங்க, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிக்க முடியும். அதாவது எதிர்பாராமல் வரக்கூடிய பிரச்சனைகளை கூட நம்மளால் சமாளிக்க முடியும். இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். திருப்தி தரக்கூடிய வகையில் வந்து அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றங்களானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஸோ எந்த ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட அதை முழுமையாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த ஒரு வாய்ப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாற்றும். ஸோ எதையுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. அதாவது தொழிலில் முன்னேற்றம் காணணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாகவும் இருக்கணும். ஒருத்தங்கள்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா எடுத்தெறிஞ்சு பேசாமல் கோபப்படாமல் நிதானமாக பேசுங்க. நிதானமாக பேசுகிறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா நடக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் காணாமல் போகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக உங்களை தேடி இப்போ பதவி உயர்வுகள் எல்லாம் வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுற அளவுக்கு, அதாவது உயர் அதிகார பதவிக்கு நீங்கள் போவீங்க. சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு கீழே அடிப்பணிந்தோ இல்லை இன்னொருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை கேட்டு செயல்படக்கூடிய நிலைக்கோ இருக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து எப்போதுமே அதிகார தோரணையோடு இருக்கக்கூடியவர்கள் தான். ஸோ அவங்களுக்கு இந்த டைமில் வேலையும் அப்படித்தான் வந்து கிடைக்கும். நீங்கள் 4 பேருக்கு வந்து சொல்லித்தர மாதிரியோ அல்லது உங்களுடைய ஆலோசனையின்படி அவங்க நடந்துக்கிற மாதிரியோ ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். அந்த மாதிரியான பொறுப்புகள் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குடும்பம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்வீங்க. ஸோ ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்காமலே அவங்க கேட்காமலே செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா அது சிம்மராசிக்காரங்க தான். உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளமா, ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு வாலண்டரியாகவே போய் கேட்டு அவங்களுக்கு செய்வாங்க. ஸோ இப்படி அவங்க வந்து இருக்கிறதுனால தான் அவங்களுடைய நல்ல மதிப்பை வந்து அவங்களால வந்து தற்காத்துக்க முடியுது. மற்றவங்க மத்தியிலையும் அவங்களுடைய நிலை இப்படி தான், அவங்க வந்து கேட்காமலே உதவி செய்யக்கூடியவர்கள் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய நல்ல பேரை வந்து நிலைநிறுத்திக்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையேவும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். ஸோ ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது அதிகரிக்கும் பொழுது தான் பல பிரச்சனைகள் காணாமல் போகும் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்லா அக்கறை எடுத்துப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் வழக்குகள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கூட தள்ளி போட்டுக்கோங்க. அதாவது பிரச்சனைகள் வேண்டாம், சமாதானமாக போகலாம், பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். ஏன்னா சண்டை போட்டுகிட்டே இருக்கிறதுனாலையோ வழக்குகள் போட்டதை தொடர்ந்துகிட்டே இருக்கிறதுனாலையோ எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஸோ பேசி தீர்க்கும் பொழுது தான் ஒரு முடிவு கிடைக்கும். நல்லதோ கெட்டதோ பேசி முடிவு பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. இந்த காலகட்டங்களில் சிம்மராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸோ தன்னம்பிக்கை அப்படின்றது ஒவ்வொரு பெண்களிடமும் வந்து எப்போ வளருதோ அப்போ தான் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா காரியங்களை வெற்றிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத இப்போ கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. 8ல் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ 8ஆம் இடத்த சனி பகவான் எல்லா வசதி வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளானது ஏற்படலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் முதல்ல கவனம் எடுத்துக்கோங்க.
கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். நிறைய முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய வெற்றிகள் பார்க்கலாம். சாதாரணமாக வெற்றி கிடைக்கிறத விட நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சரியாக இருக்குது அப்படின்னா அதுக்குரிய வெற்றி வந்து மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து உங்களுடைய எண்ணங்களை வந்து உயர்ந்ததாகவே வைங்க. அப்போ தான் அதை அடையிறதுக்கு உங்களுக்கு வந்து போராடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். ஸோ அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் சக மாணவர்களோடு நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் நிதானமாக இருக்கணும். எந்த விதமான வாக்குவாதங்களையும் எடுத்துக்காதீங்க. தேவையில்லாமல் வந்து பேச வேண்டாம். நிதானமாக பேசி பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லது தான் கிடைக்கும். ராசியின் அடிப்படையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போது நட்சத்திர ரீதியாக பார்க்கலாம். ஏன்னா நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் மாறுபாடு அடையும். அதனால் நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாங்க. மகம் நட்சத்திரத்தை உடைய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வீணா மனக்கவலைகள்லாம் ஏற்படும். அதே போல் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். ஸோ இதனால் உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் சரியான அளவுக்கு ஓய்வெடுக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் போகலாம். அதாவது டைம் வந்து சரியாக கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் தான் வந்து சரி பண்ணிக்கணும். இந்த நிலைகளை மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து தயார் பண்ணிக்கோங்க. பணவரவெல்லாம் நல்லாவே இருக்கும், பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மகம் நட்சத்திரத்தை உடைய சிம்மராசிக்காரங்க வாக்கு வன்மையால் நிறைய காரியங்களில் வெற்றிகளை பார்ப்பீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் பூரம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை உடைய சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரியில் தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு போட்டிகள் அப்படின்றது வந்தாலுமே கூட எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை இருக்குது. அதை வச்சு நீங்கள் வந்து எப்படியும் வந்து போராட ஆரம்பிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் அதிகமாக முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணிவிட்டு அதில் லாபம் கிடைக்காம போயிடுச்சோ அல்லது ஃபெயிலியர் ஆகிடுச்சோ அப்படின்னாலே கஷ்டம். அதனால் அதுக்கு முன்னாடி யோசித்து செய்யணும். அதே போல் கடன் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. பழைய பாக்கிகள் இருக்குது அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அதை உங்களால் திருப்பி வந்து செட்டில் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் கூட கொஞ்ச நாள் ஆகும், வந்து சேர்கிறதுக்கு டைம் எடுக்கும். பொறுமையாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீணா அலைச்சல் அப்படின்றது ஏற்படுற மாதிரி இருக்குங்க. அதே போல் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உடைய சிம்மராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகையால் செலவும் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அனுசரித்து போங்க, அது உங்களுக்கு நல்லது. அதே நேரம் வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நெடுந்தூர பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. அதுதான் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா நேரம் நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது பயணங்களை வந்து குறைச்சிக்கணும்.
அதிக நேர பயணங்கள் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும் பொழுது அதுவே உங்களுக்கு ஆபத்துக்களாக போய் முடிஞ்சிடலாம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் நமக்கு நேரங்காலம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைச்சிக்கணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனம். புத்தியில் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் சரியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எப்போதுமே தினமுமே காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் செய்யறது, சிவன் வழிபாடு செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து குறைக்க செய்யும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகளை வந்து பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வந்து சேரும். பொதுவாக அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு சிவபெருமான வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களை வந்து காத்து கொடுப்பார். ஸோ மறக்காமல் சிவன் வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ காலங்களில் போங்க. பிரதோஷத்துக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. அதுவே போதும், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20, 21 2 நாட்கள் இருக்குங்க. ஸோ 2 நாட்களும் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டகரமான தினங்கள்னா பிப்ரவரி 26 மற்றும் 27. இந்த 2 நாட்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள் தான், உங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களாகிய நீங்கள் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ராசியின் அடிப்படையிலும் சரி நட்சத்திர ரீதியாகவும் சரி தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.